வீரன் பிறந்தான் மகாவீரன் பிறந்தான், மனக்கவலைகள் மறைந்ததம்மா. தீரன் பிறந்தான் எங்கள் தீர்த்தன் பிறந்தான், திருநாளும் வந்ததம்மா. வீரன் பிறந்தான் மகாவீரன் பிறந்தான், மனக்கவலைகள் மறைந்ததம்மா. தீரன் பிறந்தான் எங்கள் தீர்த்தன் பிறந்தான், திருநாளும் வந்ததம்மா. அன்பின் உருவோ அது அறத்தின் திருவோ, பண்பின் வடிவோ பகவான் பிறந்த வரவோ. ஓ அன்பின் உருவோ அது அறத்தின் திருவோ, பண்பின் வடிவோ பகவான் பிறந்த வரவோ. சித்தன் பீரப்போ எங்கள் சீலன் பீரப்போ, நம் தீர்த்தன் மொழியோ நல்ல திவ்யத்வனியோ, நல்ல திவ்யத்வனியோ. ஓ ஓ சித்தன் பீரப்போ எங்கள் சீலன் பீரப்போ, நம் தீர்த்தன் மொழியோ நல்ல திவ்யத்வனியோ. கண்ணின் மணியாய் நான் உன்னை நினைப்பேன், என் காலம் முழுதும் உன் கருணை பெறுவேன். வீரன் பிறந்தான் மகாவீரன் பிறந்தான், மனக்கவலைகள் மறைந்ததம்மா. தீரன் பிறந்தான் எங்கள் தீர்த்தன் பிறந்தான், திருநாளும் வந்ததம்மா. தூய்மை மனமோ தூய தவத்தின் உருவோ, வாய்மை வடிவோ அவர்தான் வர்த்தமானரோ. ஓ ஓ தூய்மை மனமோ தூய தவத்தின் உருவோ, வாய்வன் வாய்மை வடிவோ அவர்தான் வர்த்தமானரோ. திங்கள் ஒளியோ எங்கள் செல்வன் பிறப்போ, அது வானின் மழையோ எங்கள் வாழ்வின் வரமோ, எங்கள் வாழ்வின் வரமோ. அகிம்சை நாதனே உன்னை அடி பணிந்தேன், உந்தன் அடிநிழலில் நான் மனம் தெளிந்தேன். வீரன் பிறந்தான் மகாவீரன் பிறந்தான், மனக்கவலைகள் மறைந்ததம்மா. தீரன் பிறந்தான் எங்கள் தீர்த்தன் பிறந்தான், திருநாளும் வந்ததம்மா.
தீப ஒளியோ திகம்பர முனியோ பாவாபுரியில் பரிநிர்வாணனோ. தீப ஒளியோ திகம்பர முனியோ பாவாபுரியில் பரிநிர்வாணனே. அன்பு கரமோனி அருளின் உருவோ எளிமை வடிவோ இன்ப வீட்டின் உலகோ இன்ப வீட்டின் உலகோ. உந்தன் பிறப்பால் நான் உள்ளம் மகிழ்ந்தேன் உன்னை நெஞ்சில் வைத்தே தினம் போற்றி துதித்தேன். வீரன் பிறந்தான் மகாவீரன் பிறந்தான் மனக்கவலைகள் மறைந்ததம்மா. தீரன் பிறந்தான் எங்கள் தீர்த்தன் பிறந்தான் திருநாளும் வந்ததம்மா. வீரன் பிறந்தான் மகாவீரன் பிறந்தான் மனக்கவலைகள் மறைந்ததம்மா. தீரன் பிறந்தான் எங்கள் தீர்த்தன் பிறந்தான் திருநாளும் வந்ததம்மா.
யாதிஷு திரிஷு லோகேஷ வியாதி வர்தன வர்தகம் அபயம் க்ஷேமம் ஆரோக்கியம் துஷ்டியஸ்து நீதியஸ்து சிவமஸ்து குலம் கோத்திரம் தனம் தானியம் ததாஸ்து. பத்மபிரப சந்திரபிரப வாசுபூஜ்ய மல்லி வர்த்தமான புஷ்பதந்த முனீஸ்வரந்த நேமிநாத பார்ஸ்வநாத இத்தேன மந்திரேண நவகிரக சாந்தியார்த்த கந்தோதக தாராவர்ஷணம். ஓம் நமோ அருகதே பகவதே ஸ்ரீமதே பிரஷிணாம் கேசதோஷ கல்மஷாய திவ்ய தேதமூர்த்தியே நமஹ. ஸ்ரீ சாந்திநாதாயம் சாந்திகராயம் சர்வபாவ பிரணாசனாயம் சர்வ விக்ர விநாசனாயம் சர்வரோகோபவர்ஷ விநாசனாயம் அபிவிருத்தி விநாசனாயம் சர்வ பரகத்திர சூத்திர விநாசனாயம் சர்வ சாமடாம விநாசனாயம். ஓம் ராம் ரீம் நவரகஸ்ய மம சர்வதேசஸ்ய சர்வவிதங்கஸ்ய சர்வசாந்திங் குரு குரும் துஷ்டிங் குரு குரும் புஷ்டிம் குரு குரும் பட் ஸ்வாஹாம். சுனில்குமார் நாமதேயஸ்ய ரத்தினமாலா ஜனகுமாரன் விமல்தாஸ் மல்லிகாம் நரேந்திரன் குடும்பவர்க்கஸ்ய ரிஷப் ஜெயின் குடும்பவர்க்கஸ்ய மற்றும் மறைமலை நகர் தமிழ்நாடு சமஸ்த ஸ்ராவக ஸ்ராவியர் குடும்பவர்க்கஸ்ய சாந்திதாராம் கரோமி ஸ்வாகாம். சம்போஜகானாம் பிரதிபாககானாம் ஜன்மேந்திர சாமான்ய தாவோ கதானாம் தேசஸ்ய ராஷ்ட்ரஸ்ய புரஷ ராட்ச கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர கரோது சாந்திம் பகவான் ஜினேந்திர கரோதின் சாந்திம் பகவான் ஜினேந்திர.
உதக சந்தன தண்டுல புஷ்பகை சரசு தீப ஸ்தூப பலாரகை கவல மங்கள கானரவாகுலே ஜினகரகே ஜினநாத மகம் மதே. ஓம் ஹ்ரீம் க்ளீம் ஹ்ரீம் மார்க்கம் ஸ்ரீ நமிநாத தீர்த்தங்கராய சாந்திதாரா மகா அர்க்யம் நிர்வாமிதே ஸ்வாக.
அருகா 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 என்றே அலைகள் எழுந்து ஆடிடுதே. அறவோன் நீயே நீயே என்று வரைகள் வாழ்த்து பாடிடுதே.
மல்லிகை முல்லை மலர்கள் எல்லாம் மாதவன் திருவடி வணங்கிடுதே. அள்ளியும் மாம்பழும் அருகன் புகழை சொல்லி சொல்லி மலர்ந்திடுதே. அணியாழகன் புகழை பாடும் அடியவர் குரல்கள் கேட்கிறதே. அகிம்சை நாதனின் திருவடி போற்றி அகிலம் வாழ்த்தி பணிகிறதே. காமனை வென்றவன் கரங்கள் எல்லாம் கனிவாயாசி வழங்கிடுதே. காலனை கடந்தவன் காட்சியைக் கண்டு கமல பூக்கள் மகிழ்கிறதே. தேவனின் பெருமையை பாடிக்கொண்டு தேவர்கள் பூமழை பொழிகின்றார். தீர்த்தன் காட்டிய வழியில் சென்று திரிலோகத்தார் மகிழ்கின்றார். அகிம்சை நாதனை அறவோர் எல்லாம் பக்தியுடனே பணிகின்றார். அன்பின் உருவாய் அருளினை தந்திடும் அறவோன் புகழை பாடுகிறார். வானவன் திருமுக ஒளியை கண்டு வானமும் வையமும் வாழ்த்திடுதே. தானமும் தருமமும் சமணம் செய்து தருமம் நினைவை போற்றிடுதே. அல்வழி காட்டும் வல்வழி விடுத்து அகிம்சை வழியில் சென்றிடுவோம். நல்லறம் போற்றி நாயகன் காட்டும் நற்கதி நாமம் பெற்றிடுவோம். அறிவன் கூறிய ஆகமம் எல்லாம் அகிலம் போற்றிட எடுத்துரைப்போம். அகந்தை ஆணவம் அறவே ஒழித்து அருகன் திருவடி சரணடைவோம். அருகன் திருவடி சரணடைவோம். அருகன் திருவடி சரணடைவோம். ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை. நாம் என்ற எண்ணம் கொண்டால் என்றும் தோல்வி இல்லை. ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை. நாம் என்ற எண்ணம் கொண்டால் என்றும் தோல்வி இல்லை. மாமதுரை மலைகளெல்லாம் முனிவர்கள் வாழ்ந்த அரங்கம். தொல்லியலின் சின்னமெல்லாம் தொலைந்திட வருமோ சுரங்கம்.
பகல் கனவாய் ஆகிடுமாற ஓர் வாழ்ந்த மலைகள் பழங்கலைகள் பாழ்படவே பார்த்திருப்போமோ நாங்கள். ஓரணியாய் திரண்டிடுவோம் உரிமைகள் முழங்கிடத்தானே, பேரணியாய் சென்றிடுவோம் பெருமையை காத்திடத்தானே. நாடாளும் அமைச்சர்களின் கவனம் ஈர்த்திட வருக, நமக்கான உரிமையினை நாடே அறிந்திட வருக. நமக்கென்ன என்று இருந்தால் நன்மைகள் கிடைக்காது, நாளைய சந்ததிக்கு இனி ஒன்றுமே இருக்காது. எல்லோரும் சென்னையிலே கூடி எழுச்சியாய் முழங்கிட வாணி, எல்லோரும் சென்னையில் கூடி எழுச்சியாய் முழங்கிட வாணி. இது சமணர்கள் நடத்தும் பேரணி, சமணத்தடயம் காத்திடும் ஓரணி. நமது உரிமையின் முழக்கம் ஒளிக்கட்டும், உண்மையின் குரல்கள் ஓங்கட்டும், ஒற்றுமை என்றும் நிலைக்கட்டும், உதவாதிட்டம் ஒழியட்டும், சமணத்தடயம் நிலைக்கட்டும், சரித்திரம் நம்மை பேசட்டும், ஜெய பேரிகை எங்கும் ஒலிக்கட்டும், ஜெய ஜெய என்றே முழங்கட்டும், ஜெய ஜெய என்றே முழங்கட்டும், ஜெய ஜெய என்றே முழங்கட்டும். நன்றி.